மாடு சூப்பர், மாடு சூப்பர். முடிஞ்சா ஏறி பாரு.
எல்லாரும் ஏறி பார்த்துட்டு தானே இருக்காங்க. அப்புறம் ஏறி
மாடு சூப்பர், ஏறி பாரு. முடிஞ்சா ஏறி பாரு. மாடு
தொட்டுப்பார் நெருக்குது.
சூப்பர் மாடு. முடிஞ்சா ஏறி பாரு, முடிஞ்சா ஏறு. கட்டி பாரு, கட்டி பாரு, முடிஞ்சா கட்டி பாரு. சூப்பர் மாடு.
தயவுசெய்து மாடு திரும்பி இருக்கு, மாடு பிடிக்காதீங்க, ரொக்க பரிசு இல்ல, தயவுசெய்து. தொட்டுப்பார். அடட ஆஹா நெருக்குது, ஓடிப்போ ஓடிப்போ. நெருக்கு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து சீக்கிரம் மாடு ஓட்டிட்டு வாங்க.
சூப்பர் மாடு, புடிச்சு பாரு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளாஞ்சூர் மாட்டு பெயர் வெள்ளாஞ்சூர் வீர தமிழச்சி மாடு மாரிமுத்து சண்டியார்.
மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு. ஏய் மாடு ரிட்டர்ன் வருது பாரியா, மாடு ரிட்டர்ன் பாரு.
மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்காரர்கள். ஐயா, இந்த மாடு முடிச்சா ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா மாட்டுக்காரருக்கு கொடுக்கலாம். அதானே? மாட்டுக்காரர் ஐநூறு ரூபா ரொக்க பரிசு வாங்கிட்டு போலாம். எங்க மாட்டுக்காரங்க? மாட்டு இங்க வாங்க. இங்க மாடு அம்மன் கோவில் அழகன் தொட்டு பார்.
ஏய் வண்டி வாயா.
இள
இப்ப போலீஸ் இறங்க வேணாம்.
அண்ணன் தனபால் வழங்கும் சிறப்பு பரிசு. அண்ணன் தனபால் வழங்கும் சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு வாங்கிக்கணும்.
கோலார் வர்ற மாடு விராலிமலை கதிர்.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. வழங்கும் ஐநூறு ரொக்க பரிசு. மாட்டுக்கார் பரிசு ரொக்க பரிசு வாங்கிட்டு.
அருமையான மாடியா.
ஐயா நீ என்ன பண்ற? ஐயா வந்து பாருங்க, ஒரு பெரியவரா. அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
வாலி வர்ற மாடு வாலியம்பட்டி திருச்சி மாவட்டம்.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை அருமையான வீரருக்கு அன்பான வேண்டுகோள், பரிசு இல்ல, தயவுசெய்து யாரும் கேட்டுக்கிறாங்க.
அடுத்து வர்ற மாடு திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி பழனி மாடு.
வர்ற மாடு செங்குறிச்சி பழனி மாடு காலை வெற்றி பெற்றது. தொட்டு பார். அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. எதுக்கு போய் உள்ள வாரீங்க? அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி.
அருமையான காலை ஒரு ஆள் குடிப்பா.
புதுக்கோட்டை மாவட்டம் புங்கங்காட்டு.
மாட்டுக்கா உள்ள வராதீங்கன்னு சொன்னா எதுக்கு வந்துட்டு இருக்கேன் நண்பா?
மதுரை மாவட்டம் நெல்பேட்டை.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு ஒன்றிய கவுன்சிலர் மதியம் ரொக்க பரிசு போற மாட்டுக்கு. கருப்பு மாடு. அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. சார் அந்த டாடா உள்ள வா. ஏ மாடு ரிட்டன்.
வர்ற மாடு
நெருப்பு. அருமையான காலை அருமையான வீரர்.
ஜெயபால் ஆட்டோ ஜெயபால் ஆட்டோ
வர்ற மாடு தொட்டுப்பார். அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
பூச்சி.
அருமையான காலை அருமையான வீரர்கள் காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை அருமையான வீரர்கள் காலை வீரர் வெற்றி.
வர்ற கொஞ்சம் உள்ள வாங்க. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. எஸ் எப்பா மஞ்சள் பனியன் கிடையாது, மஞ்சள் பனியன் நூத்தி இருபத்தி நாலு நூத்தி இருபதுக்கு மேல.
மாடு பரட்டைக்காரி.
எப்பா அந்த நூத்தி இருபது மஞ்சள் இல்ல, மஞ்சள் பனியன் எல்லாம் வெளில போங்கப்பா. கேட்டு திறக்காதீங்க, கேட்டு திறக்காதீங்க, கேட்டு திறக்காதீங்க. உள்ள காவல்துறை போயிருக்காங்க, கேட்டு திறக்காதீங்க.
தெற்கு களம் ராஜகோபால் மலவரார் சார்பாக வந்த மாடு. பன்னீர்செல்வம் ஏபிஆர் மாடு.
சின்னப்பாளையப்பட்டி பாக்கிராசு ஒரு கட்லு. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி.
நீ வெளியே போற பஸ். யாரா கொடுத்த உங்களுக்கு பரிசு? ஏய் நூத்தி ஐம்பது ரூபாய் என்ன பரிசு? யாரா சொல்றது உனக்கு?
விராலிமலை நல்லு ஓட்டல் நல்லு சேர்வை மாடு. காட்டு
காட்டு பூச்சி. அருமையான காளை, அருமையான வீரர், அருமையான புலி, அருமையான வீரர், அருமையான காளை, வீரர் வெற்றி பெற்றார்.
வந்த மாடு வீரசிங்க நாட்டை சேர்ந்த மேட்டுப்பட்டி ராப்புசல் பாண்டியன் பிரதேஷ் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
நச்சாந்தப்பட்டி ஸ்ரீ விநாயகா சில்க்ஸ் பாலாஜி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
கோவில் மாடு. கலைஞர் டிவி செல்வம் சார்பாக வந்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
கோட்டைக்காரன்
மாடு முடி வீரர் வெற்றி பெற்றார்.
சாரி.
ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது. யூனியன் எல்லாமே அவருக்கு வந்தது. வா ஒரு ஆள் புடி. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
திருச்சி வேளாங்கண்ணி உடையார் மாடு கேடி மாடு. நம்பிக்கை நாயகன். கீழே எண்ணெய் பெரிய மாடு.
மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி.
பொத்தமேட்டுப்பட்டி வேதா ஏபிஆர் நினைவு மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
முள்ளிப்பட்டி பின்னாடி மாடு இல்ல, சீக்கிரம் ஓட்டிட்டு வாங்க. வர்ற மாடு சில்லத்தூர் என் எஸ் பி நடேஷ் ஒன்றிய செயலாளர்
மாடு வெற்றி பெற்றது. மாடு அட்டியல் இல்ல, கொஞ்சம் மாட்டை அனுப்பிச்சு விடுங்க.
நாலு மாடா அங்க அவ்வளவு
அட்டியல்ல மாடு இல்ல.
மேட்டு கருப்பன் கோவில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
வீரந்தே
மாடு வெற்றி பெற்றது.
காலையில உட்கார ஆரம்பிச்சேன். அங்கெல்லாம் மதியத்துக்கு மேல தானா?
மாடு புடி மாடு.
டிரைவர் அந்த மாடு.
இறங்குறதே மாடு பிடிக்கிறேன்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
உட்காந்தா என்ன
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு ரீல்ஸ் எடுக்கணும் இங்க.
இப்ப ஒரு ஆள் குடு. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டு எடுப்பா.
கிளியான் கருப்பு கண்ணன்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார
முருகக்கோன்பட்டி ராசு மாடு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருண் ஆறுதல் பரிசு அருண் கருப்பு மாட்டு.
விராலிமலை இரண்டாவது வார்டு உறுப்பினர் பாப்பா மாடு.
நல்ல புடி, நல்ல புடி, சூப்பர் புடி.
வேளாங்கன்பட்டி பெரியசாமி மாடு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பியா கண்டு நாள் பரவாயில்ல.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
விராலிமலை முருகன் கோவில் சார்
முப்பத்தி ரெண்டு. அது என்ன அடிபட்டிருக்கா?
கையிலான ரத்தம்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்து.
முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு.
அருமையான காளை, அருமையான வீரர், அருமையான காளை, அருமையான வீரர். இலுப்பூர்
காலை வெற்றி பெற்றது.
குமுளி ராஜகுமார் மாடு.
இப்போ ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்து. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்து. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
பேர் என்ன பேர்ல இருக்கு?
வேண்டாம் வேண்டாம். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டுவா?
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
வர்ற மாடு யூனியன் இளங்கோ கொண்டு மாடுப்பா, தொட்டு பார்.
மாடு புடி மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்களுக்கு வாழ்த்து. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு. வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்து. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்து. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் என்னமே இருக்காது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். துண்டை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு.
சோழர் மணிவண்ணன் நினைவு மாடு ஒண்ணு இல்ல.
அப்ப ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு மாடு புடி மாடு.
புடி மாடு.
அந்த மாடு ராஜகோபால் மாடு.
இருங்க. மாடு புடிச்சு பாரு.
சூப்பர் சூப்பரு சூப்பரு
சூப்பர் மாடு புடிச்சு பாரு. சூப்பர் மாடு. மாடு புடி.
மாடு.
நீ சிங்க.
இப்ப திம்மையம்பட்டி ஆனந்த் ஒரு மாடு ஏறினா ஐநூறு ரூபாய் தர்றாராப்பா. இந்த உங்க தெச்சிக்கலத்து மாமா தர்றாராம். அப்ப பாத்துக்க, உங்க மாமா தர்றாராம்.
இருநூத்தி முப்பத்தஞ்சு ஆனந்த் மாறி என்ன அவருக்கு பரிசு தான்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஐயோ திரும்பாத கட்டி போடுவாங்களே. அந்த போட்டாங்க.
இப்ப
சொன்னே திரும்பாதன்னு.
விடு விடு விடுப்பா தம்பி. மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டு
அவ்வளோ இல்லை.
வெளில போங்க.
நீ எத்தனை மாடு இருக்கு? இரநூறா?
Hello hello.
இரநூறு மாடு இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வேற ஆளு போட்டோ இருக்கா தம்பி? செல்ல காமி, அந்த செல்ல அது இல்லையா? அது இல்லையா? வச்சிரு, யாரு கேட்டா கொடுத்துக்க. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார் சொல்றாங்க. எல்லாம் ஏறி பார்க்கலாம். மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு கேட்டு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர்கள்
மாடு எக்ஸ்ட்ரா அவுக்குற மாதிரி எனக்கு தோணுது. ஆயிரம் மாடு அவுப்பாங்களோ?
மாடு சூப்பர் மாடு.
யார்ப்பா டோர் பாக்குறது?
மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். விடுதம்பி வாழ்த்துக்கள்.
டோர்.
ஏ புஷ்பராஜ் பால் பால்கார் புஷ்பராஜ் மாடு புஷ்பராஜ் மாடு.
அருமையான மாடு, மாடு சூப்பர் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடியா, மாடு வெற்றி பெற்றது. சார் பாஸ்வேர்டு போட்டு செக் பண்ணிட்டு
நாம இந்த கடையில சர்பத்து குடிக்கிறேன் வாங்கிட்டு வாங்குது. இல்லை முடிச்சுட்டு வாங்க உட்காந்துருங்க.
ஸ்பீக்கர் மேல உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் வெளியே இறங்குங்கப்பா. பாக்ஸ் சாஞ்சிரும், சாயந்தரம் ஆள் மேல விழுந்துரும். இல்லைன்னா காவல்துறை வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, பாத்துக்கங்க. ஸ்பீக்கர் மேல உட்காந்துருக்கோம், கீழே வருங்க. சாஞ்சுனா ஆள் மேல தான் வரும். சொல்லிக்கிட்டே இருங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க.
போன் கொடுத்தாச்சு, போன் கார் வாங்கிட்டாரு.
நான் ஆட்டோ ரெண்டு பக்கம் இருக்கணும், ஏறிய
வாடா ஓடிடும். நான் தான் சொல்றேன்ல. திண்டு போய் அவன் எழுத மாட்டாங்க சார். உள்ள இறக்கி விட்டா முடியலையா? பீடி குடிக்க முடியுமா? ஏண்டா பீடி குடிக்க முடியுமா? பங்காளி போட்டாங்க.
இங்கிட்டு இறங்கு, அவன் உள்ள இறங்காத.
போடு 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 போட்டு கை
மேல காமெடி ஆகணும்.
வரிசையில முடிஞ்சு அரை ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. போடுங்கடா போடுங்கடா.
இந்த பேச்சு
அந்த ஆட்டோ கொஞ்சம் முன்னாடி விடுங்க சார்,
போடு போடு.
கொஞ்சம் முன்னாடி,
அவனே அவனு ஜல்லிக்கட்டு போட்டோகிராஃபி, அவனும் ஜல்லிக்கட்டு போட்டோகிராஃபி.
அவனா அவனி ஜல்லிக்கட்டு.
கொஞ்சம் ஆட்டோ முன்னாடி போங்க, வந்து அடிச்சிரும் மாடு.
ஏ மொட்டை பாச அவனி ஜல்லிக்கட்டு போட்டோகிராபி. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. போடு. போடு. போச்சுடா அடியா. ஒரு ஆள் ஒரு ஆள். பொறுமையா போத்தல. எல்லாருமே தெரியுது எனக்கு.
சேர்ச்சி கொண்டு வருவோம். ரோபோ செல்லு அதான் அதானா?
மாடு வெற்றி பெற்றதே. பாரதி நிக்கிறியா? ஏய் போச்சியா பாரதிக்கு குத்த பாரு. ஏய் ஓடி
இழுத்து விடுங்க மாமா. எல்லாம் கொஞ்சம் இழுத்து விடுங்க, தம்பியை பிடிங்க. இல்ல இல்ல வரேன் இல்ல.
ஏய் சூப்பர்யா போட்டாடா போட்டாடா போடுறா மாடு.
மாடு மேல டென்ட் ஆகுது.
கிளம்பிட்டேமா. ஏய் போச்சியா.
என்னது எங்க இருந்து விழுகுது? எங்க இருந்து
ஏய் ஓடியே ஓடியா. மாட்டிக்க தன்னால வந்து மாட்டுதியா அந்த மாடு. ஏய் போச்சு உள்ள போறேன்.